ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து TNPSC 2023இல் கேட்கப்பட்ட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கொஸ்டின்ஸ் வந்து previous year question பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு ஒரு பார்ட்டு பார்த்தோம், அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இது வந்து பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சேர்த்து எழுதுக. இன்புற்று ப்ளஸ் இருக்க, இது எப்படி வந்து நம்ம வந்து சேர்த்து எழுதுறது? புணர்ச்சி விதி வந்து ரெண்டு விதி வரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ இந்த எழுத்து நிலைமொழி ஈற்றெழுத்து இதை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இரு ப்ளஸ் ஊன்னு வரும். வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா உயிர்வரின் உக்குரல், இந்த ஊங்கிற எழுத்து இந்த மெய்யெழுத்தை விட்டு போயிடும். மீதி என்ன இருக்கும் நமக்கு? இன்புர் ப்ளஸ் இருக்கன்னு இருக்கும். இப்போ இந்த உடல் மேல், உடல்னா மெய்யெழுத்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பு. அந்த விதிப்படி இரு ப்ளஸ் ஈ வந்து ரீன்னு நமக்கு கிடைக்கும். அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். ஓகே, அடுத்து வந்து படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். இப்போ இந்த மாதிரி பிரித்து எழுதும்போது இரண்டு சொற்கள் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கும். மீனிங்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா எடுத்ததும் அதை ரிஜெக்ட் பண்ணிடலாம்னு சொன்னேன். இது ரெண்டையும் ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா மீதி வந்து இந்த ரெண்டு சொல்லுமே இதுவும் இதுவும் ரெண்டுமே வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்குது. அப்போ இது ரெண்டில் எது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து புணர்ச்சி விதியின்படி புணரும் போது எப்படி வரும்னா படிவறிவு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ இது வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். இது எப்படி புணரும் அப்படின்னா படிப்பறிவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிலைமொழி ஈற்றெழுத்து வந்து பூவை வந்து இப்பு ப்ளஸ் ஊன்னு பிரிக்கிறோம். அப்போ வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா இந்த உக்குரல் வந்து மெய்விட்டு போயிடும். அப்போ மீதி வந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா படி ப்ளஸ் அறிவுன்னு கிடைக்கும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது வந்து பா அப்படின்னு வந்து புணரும். அப்போ படிப்பறிவு அப்படின்னு கிடைக்கும். இதுவும் வந்து ரெண்டு விதி, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, ரெண்டு விதியின்படி படிப்பறிவுன்னு புணரும். அடுத்தது வந்து அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இப்போ வந்து அமுது ப்ளஸ் தென்று அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். தென்றுங்கிறது ஒரு மீனிங்ஃபுல் கிடையாது, ரிஜெக்ட் பண்ணிடலாம். மீதி இருக்கிறது அமுது ப்ளஸ் ஒன்றா அமுது ப்ளஸ் என்றா அப்படிங்கிறது எப்படி வந்து நம்ம புணர்ச்சி விதியின்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து தூங்குறத பிரிச்சிங்கன்னா இத்து ப்ளஸ் ஊ ப்ளஸ் என்று, உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த உக்குரல் மெய்விட்டு ஓடும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், இது ரிமூவ் ஆயிரும். மீதி இருக்கிற இத்து ப்ளஸ் என்று. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, இந்த விதியின்படி இந்த உயிரெழுத்து இதோட சேரும்போது இத்து ப்ளஸ் ஏ வந்து நமக்கு தேன் வந்து கிடைக்கும். அப்போ அமுதென்று அப்படிங்கிறது சேர்ந்து புணரும். அப்போ ஆன்சர் வந்து அமுது ப்ளஸ் என்றுங்கிறது தான் ஆன்சர். அடுத்து வந்து பசியின்றி பிரித்து எழுதுக. இப்போ நம்ம பிரித்து எழுதுகன்னு வந்தாவே இரண்டு சொற்களும் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். மீனிங் இல்லாத வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். மீனிங்ஃபுல்லாக இருக்கிறத ரெண்டையும் இதில் வந்து இது ரெண்டில் எதுன்னு பார்க்கும்போது நம்ம புணர்ச்சி விதிகளை வந்து வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ வந்து இந்த சீங்கிறத நிலைமொழி ஈற்றெழுத்தை பிரித்தோம்னா இச்சு ப்ளஸ் இ, வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்போ இ இ ஐ இந்த இடம் வந்து ஈயோ அல்லது ஈ அல்லது ஐ வந்து உயிர் வரும் முன் உயிரெழுத்து வந்தது அப்படின்னா யகர உடம்பெடுமை தோன்றும். அப்போ வந்து பசி ப்ளஸ் இ ப்ளஸ் இன்றின்னு வரும். அப்போ யகர உடம்பெடுமைனா ஈ தான். அடுத்து வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த மெய்யெழுத்து முன்னாடி இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இ ப்ளஸ் இ வந்து நமக்கு என்னன்னு மாறும் அப்படின்னா ஈன்னு மாறும். இப்போ பசியின்றி அப்படின்னு புணரும். ஓகே, அடுத்து வந்து சேர்த்து எழுதுக. நிலவு ப்ளஸ் என்று சேர்த்து எழுதுக. இப்போ இந்த நிலவு ப்ளஸ் என்று அப்படிங்கிறத எப்படி வந்து நம்ம சேர்த்து எழுதலாம்? புணர்ச்சி விதியின்படி இந்த எழுத்தை வந்து இவ்வு ப்ளஸ் ஊன்னு பிரியும், ப்ளஸ் என்று. இந்த உயிரெழுத்து வந்தது அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இந்த மெய்யெழுத்தை விட்டு ஊங்கிறது நீங்கிரும். மீதி வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? நில ப்ளஸ் என்றுன்னு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது மேலே வந்து இது வந்து புணரும். இவ்வு ப்ளஸ் ஏ வேணு புணரும். அப்போ நிலவென்று அப்படிங்கிறது நமக்கு ஆன்சர். அடுத்தது இது வந்து நமக்கு புதுசு இந்த விதி. நம்ம இது வரைக்கும் வந்து இது 12th ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது, நம்ம பார்க்கல. புளி ப்ளஸ் சோறு இது எப்படி புணரும் அப்படின்னா பாருங்க, அந்த விதி புளி என்னும் சுவை பெயர் முன் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும் அப்படிங்கிற விதிப்படி புளிங்கிறது என்ன? சுவை பெயர். அது முன்னாடி என்ன சொல்றாங்க? வல்லெழுத்து தான் மிகும்னு கிடையாது, மெல்லினமும் வந்து மிகும், மெல்லெழுத்தும் வந்து மிகுந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாவுக்கு இணையான இஞ்சுங்கிற இந்த மெல்லின எழுத்து மிகுந்து வந்திருக்கு, அதான் வந்து புளிஞ்சோறு. அடுத்து செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இப்போ ரெண்டு சொல்லு வந்து பிரித்து எழுதும்போது மீனிங்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது ரெண்டு மீனிங் இல்லாததை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ செத்து ப்ளஸ் திறந்தன்னு வருமா இல்லை செத்து ப்ளஸ் இறந்தன்னு வருமானு நம்மளுக்கு வந்து குழப்பமாக இருக்கும்போது அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா புணர்ச்சி விதிகளை பயன்படுத்தி இதை புணரும் போது இந்த இது வந்தது அப்படின்னா அதுதான் நமக்கு ஆன்சருங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து இதை வந்து பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா இத்து ப்ளஸ் உ, அதாவது வந்து வருமொழி முதலெழுத்து உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு விடும், அதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அதன்படி இந்த ஊ வந்து மெய்யெழுத்து விட்டு போயிடும். அடுத்தது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிறபடி இத்து ப்ளஸ் ஈ வந்து தீன்னு வந்து புணரும். அப்போ செத்தி இருந்த அப்போ அது இதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்தது காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது. இது எப்படி வந்து புணரும் அப்படின்னா காங்கிறது நெடில் எழுத்து, டூங்கிறது குற்றியலுகர எழுத்து. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் இந்த வார்த்தை நம்ம வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் முன்னாடி உயிரெழுத்து வந்தது அப்படின்னா அதே சமயம் ட ர அப்படிங்கிற ஒற்று வந்து உயிர் வந்தது அப்படின்னா அந்த ஒற்று வந்து இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. ஒற்றுங்கிறது என்ன? மெய்யெழுத்து. இந்த இட்டுங்கிற மெய்யெழுத்தோ அல்லது இருங்கிற மெய்யெழுத்தோ வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா இந்த ஒற்று வந்து இரட்டும், அதாவது இரண்டு முறை வரும். கா இட்டு ப்ளஸ் இட்டு ப்ளஸ் உ ப்ளஸ் ஆறுன்னு வந்து வரும். அடுத்தது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி இந்த ஊ வந்து நீங்கிரும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த விதியின்படி நமக்கு எப்படி புணரும் அப்படின்னா காட்டாறு அப்படின்னு புணரும். அடுத்து வாழை ப்ளஸ் இலை சேர்த்து எழுதுக. இது என்னென்ன புணர்ச்சி விதியின்படி புணரும்னா இ இ ஐ முன் உயிர் வரி யவ்வும், அதாவது ஈற்றெழுத்து வந்து இது இ இ ஐயோ மறுமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா எகர உடம்படு மெய் தோன்றும் சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுத்தது வந்து உயிர் மேல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, அந்த விதியின்படி வாழை இலை அப்படிங்கிறது நமக்கு புணரும். அடுத்தது வந்து அருந்துணை பிரித்தெழுதுக. இது வந்து அரு ப்ளஸ் துணை அப்படின்னு பிரியாது, ஏன்னா அருந்துணைங்கிறது நமக்கு பண்பு தொகை, அதனால் அருமை ப்ளஸ் துணைன்னு தான் பிரியும். இது எப்படி வந்து புணருங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. எப்படி அப்படின்னா ஈறுபோதல்ங்கிற விதிப்படி அந்த மை வந்து நீங்கிரும். அடுத்தது இனமிகள்ங்கிற விதிப்படி இந்த தூவை பிரிச்சிங்கன்னா இத்து ப்ளஸ் ஊன்னு வருமா? அப்போ இத்துக்கு இனமான இந்துங்கிறது இனமான மெல்லின மெய்யெழுத்து வந்து இந்த இடத்துல தோன்றும். அதான் இனமிகள், அதாவது இந்த இத்துக்கு இனமான எழுத்து இந்து வந்து தோன்றும். அப்போ இனமிகள் விதிப்படி அருந்துணைன்னு புணரும். இப்போ என்னென்ன விதிகளின்படி அருந்துணை புணரும்னா ஈறுபோதல் இனமிகள் விதிப்படி புணரும். அடுத்து அறிவுடைமை, அறிவு ப்ளஸ் உடைமை சேர்த்து எழுதுக. இது என்னென்ன விதிப்படி வந்து புணரும்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நம்ம எல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான், அதன்படி புணரும். இதை வந்து நீங்களே புணர்ச்சி விதி பயன்படுத்தி இது மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆன்சர் வந்து சிறப்புடையார். இது எந்தெந்த விதிகளின்படி புணரும் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நம்ம பார்த்த விதிகள்ங்கிறதுனால அப்படியே நான் சொல்லிட்டு போகிறேன். அடுத்து வந்து என்று ப்ளஸ் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து என்றுரைக்கும். இதுவும் வந்து அதே ரெண்டு விதி தான், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி தான் வந்து என்றுரைக்கும்னு புணரும். அடுத்து வந்து கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆன்சர் வந்து கட்டி அடித்தல். இது என்னென்ன விதிகளின்படி புணரும் அப்படின்னா இ இ ஐ முன் உயிர்வரின் எகர உடம்பெடுமை தோன்றும், அதுவும் நம்ம பார்த்த விதி தான். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, இந்த ரெண்டு விதியின்படி வந்து கட்டி அடித்தல் வந்து புணரும். அடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. இது என்னென்ன விதியின்படி புணரும் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி புணரும். அடுத்தது சரியான விடையை தேர்க. கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. இது எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்னா தனிக்குறில் முன் ஒரே ஒரு குறில் எழுத்து இருந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒற்று வந்தது வந்து அதே மாதிரி வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா ஒற்று வந்து இரட்டும். அதாவது இது வந்து 2 டைம் வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி கண்ணுண்டுன்னு உங்களுக்கு புணரும். இதுவும் வந்து நம்ம பார்த்தது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து அடுத்த மூணாவது பார்ட்டில் வந்து வரும். மூணாவது பார்ட்டோட வந்து 2023 கொஸ்டின்ஸ் வந்து முடிவடைகிறது. அடுத்தது வந்து நம்ம சந்திப்பிலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா புளியங்கன்று அப்படிங்கிற இந்த சொல் வந்து எந்தெந்த விதிகளின்படி புளியங்கன்றுன்னு புணருது, அந்த விதிகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து வீடியோஸை கரெக்டாக பார்த்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.